அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொலியில் உங்களை நான் இப்போது சந்திக்கின்றேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், அஸ்வெசும என்ற பெயரில் சில போலியான சம்பவங்களை வைத்து பல திருட்டுச் சம்பவங்கள் நடைபெறுவதாக இப்போது செய்திகள் கிடைத்திருக்கிறது. அந்த செய்தியை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். எனவே நீங்களும் அஸ்வெசும பயனாளராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதோட இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அஸ்வெசும திட்டத்தை அங்கீகரிப்பதாக உறுதியளித்து மக்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அரசு அதிகாரிகள் போன்று போலியாக செயற்படும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவினர் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக நலன்புரி நன்மைகள் சபையினுடைய தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து இப்போது பரவலாக பேசுகின்ற ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. ஆக மொத்தத்திலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டாம் கட்டத்துக்காக வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடுகள் ஜனவரி மாதம் 21ஆம் தேதியிலிருந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே 21ஆம் தேதியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலும் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் இந்த வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. கிராம உத்தியோகத்தர்கள், அதே நேரம் பிரதேச செயலகங்களில் வேலை செய்கின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வந்து வீடு பார்த்து அந்த விவரங்களை கேட்டு அறிந்து கொள்கின்ற ஒரு செயற்பாடு தான் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு சூழல் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்திலே போலியான முறையில் திருடர்கள் அஸ்வெசும நலன்புரி அமைப்பிலிருந்து வருகிறோம், உங்களுடைய ஆவணங்கள் தேவை என்ற அடிப்படையிலே சில குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாக செய்திகள் வந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இந்த செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே உங்களுடைய வீடுகளுக்கு யாராவது அஸ்வெசும கொடுப்பனவுக்காக உங்களுடைய வீட்டை பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி வந்தால் நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றீர்கள், நீங்கள் எந்த பிரதேச செயலகத்திலே வேலை செய்கின்றீர்கள் என்று நீங்கள் கேள்விகளை கேட்க முடியும். அவ்வாறு கேள்விகளை கேளுங்கள். ஏனென்று சொன்னால் தெரியாதவர்கள் யாராவது வந்தால் நீங்கள் அவர்களிடமிருந்து கேள்வி கேட்க முடியும், அவர்களுடைய விவரங்களை நீங்கள் கேட்டறிய முடியும். அல்லது இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்ட வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடுகளுக்கு பிரதேச செயலகங்களில் வேலை செய்கின்ற உங்களுக்கு தெரிந்த சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக மட்டத்தில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் தான் வருவதாக செய்திகள் சொல்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதவர்கள் யாராவது வந்து உங்களுடைய இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பாக வீடுகளை பார்க்க நாங்கள் வந்திருக்கிறோம் என்று உங்களிடம் கூறினால் அவர்களிடம் நீங்கள் கேட்க முடியும், நீங்கள் யார், உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்கலாம். என்று சொன்னால் இப்போது மோசடிகள் அதிகமாக நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. எனவே மக்களே, நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாம் கட்ட வீடு பார்க்கின்ற செயற்பாடை வைத்து திருடர்கள் தங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை கண்டிப்பாக அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பிச்சு இன்னும் அதிகாரிகள் வரலை அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது வந்து இந்த காலத்தில் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த திருட்டு சம்பவங்களில் யாருமே வந்து சிக்கிடக்கூடாது. காரணம், நீங்கள் வந்து அஸ்வெசும வீடு பார்க்க வருகின்ற ஊழியர்கள் உங்களுடைய தேசிய அடையாள அட்டைகளை கொடுப்பீங்க, உங்களோட விவரங்களை கொடுப்பீங்க. அது திருடர்களோட கைக்கு போணுச்சு அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். அதனால் எல்லாருமே வந்து அவதானமாக இருந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வாறான அஸ்வெசும தொடர்பிலான பல தகவல்களை அறிந்து கொள்ள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அஸ்வெசும காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.